ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, புதிய ஆங்கில மாதமான டிசம்பர் மாதம் நாளை மறுநாள் பிறக்க இருக்கு. ஸோ பிறக்கக்கூடிய புதிய மாதம் எப்படி இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து இருக்கக்கூடியது தான். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம முழுக்க முழுக்க துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் இந்த ஆண்டினுடைய இறுதியில் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்க போகுது, அதனுடைய தொடர்ச்சியாக உங்களுக்கு அடுத்த வருடம் எப்படியெல்லாம் வந்து அமைய போகுது, அந்த மாதிரி நிறைய தகவல்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுமே அந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரகமைப்புகளை பொறுத்தது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு முதல்ல ஒவ்வொரு மாதத்தில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்கள் ராசியை பொறுத்து அந்த கிரக நிலைகள் எந்த இடத்துல இருக்காங்களோ அது மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அதை தாண்டி உங்களுக்கு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தருடைய ஜனனகால ஜாதகத்தை வந்து பார்க்கறது தான் சரியானதாக இருக்கும். அப்படி ஒருவேளை உங்கள்கிட்ட ஜனனகால ஜாதகம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா கவலைப்படாதீங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய பலன்களை அவங்க தெளிவாகவே வந்து கணித்து சொல்லிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் ஜனனகால ஜாதகம் இருக்கக்கூடியவர்கள் கூட வெளியில் வேற எங்கேயும் போய் பார்க்க முடியாத சூழ்நிலைகளில் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களாம் இருந்த இடத்துல இருந்தே வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த நம்பரை வந்து ட்ரை பண்ணுங்கள். யார் ஒருவர் ஜோதிடத்தை ஒரு நல்ல வழிகாட்டியாக எடுத்து அதன் வழி வந்து பின்னடக்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்களுடைய எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் ரொம்பவே வந்து தீவிரமாக வந்து பார்ப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நம்பிக்கையே வந்து இருக்காது. ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்பிக்கை தாங்க முதல்ல. நம்பிக்கை இல்லைன்னா வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ ஆன்மீகத்தையும் ஜோதிடத்தையும் நம்பிக்கையும் வந்து நம்ம எதையுமே வந்து பிரித்து பார்க்கவே முடியாது. நம்முடைய முக்காலத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஜோதிடத்தின்படி இந்த துளாராசி அன்பர்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய டிசம்பர் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலா ராசி ராசி மண்டலத்தில் ஏழாவதாக இருக்கக்கூடிய ராசி, சுக்கிர பகவானால் ஆளப்படக்கூடிய ராசி. நவ கிரகங்கள்ல சுக்கிரன் பார்த்தீங்கன்னா குருவுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய சுபகிரகம்னா அது சுக்கிரன் தாங்க. இந்த சுக்கிர பகவான் நல்லா இருந்தார் அப்படின்னா பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். ஸோ ஒருத்தங்களுக்கு பணம் வந்து வருமானத்தில் பிரச்சனைகள் இருக்குது, தட்டுப்பாடுகள் இருக்குது அப்படின்னா அவங்கள சுக்கிரன் வந்து நல்லா ஆக்டிவாக இல்லைன்னு அர்த்தம். ஸோ சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக ஒரு சில பரிகாரங்கள்லாம் இருக்குது. அந்த பரிகாரங்கள்லாம் நீங்கள் செய்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு பணத்துக்கு தட்டுப்பாடு இல்லாமல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் துளாராசிக்காரங்களுக்கு என்னதான் ராசி அதிபதியாகவே உங்களுக்கு சுக்கிர பகவான் இருந்தாலுமே கூட கண்டிப்பாக பணத்தட்டுப்பாடுன்றது உங்களுக்கு இருக்க தான் செய்யும். அதை வந்து என்ன பண்ணாலுமே அது உங்களால் சரி கட்டவே முடியாது.
சொல்லப்போனால் உங்களுடைய வேலை வாய்ப்புகளை நீங்கள் அதிகப்படுத்தியிருப்பீங்க, தனியாக ஒரு பிஸ்னஸ் கூட ஆரம்பிச்சிருப்பீங்க. இருந்தாலுமே கூட அந்த பணம் வர்றது அப்படின்றது தெரியாமலே வந்து காணாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். எவ்வளோ வந்தாலும் பத்தலை அப்படிம்பாங்க இல்லையா, அப்படி தான் ஒரு துளாராசி என்பர்களுக்கு வாழ்க்கை போயிட்டே இருக்குது. ஸோ இவ்வளோ காலங்களாக இவ்வளோ வருடங்களாக அப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. இனியாவது மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு தான் அவங்களும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு டிசம்பர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். கண்டிப்பாக பிறக்க இருக்கக்கூடிய புத்தாண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே வந்து எதிர்பார்க்கப்படுது. நல்லதே நடக்கும், பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த பலன்களையும் நம்மளுடைய சேனலை ரொம்ப விரைவிலே வந்து வந்துடும். ஸோ மறக்காமல் அதெல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும், நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க துளாராசிக்காரர்களுக்கு டிசம்பர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். சுக்கிர பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் பல விஷயங்கள் சாதகமாக நடக்க போகுதுங்க. ஏன்னா மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ரெண்டாவது வீட்டில் செவ்வாய் மற்றும் சூரியனோட இணைந்து இருக்கிறாங்க. அதாவது 20ஆம் தேதி அங்கேருந்து தனுசு ராசிக்கு மூணாவது வீட்டுக்கு இடம் மாறுறாரு. அதுக்கு முன்னாடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா சூரியன் தனுசு ராசிக்கு 16ஆம் தேதியும் செவ்வாய் தனுசு ராசிக்கு 7ஆம் தேதியும் மாற போகிறாங்க. புதன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் தான் இருக்கிறாரு. எப்போனா 6ஆம் தேதி தான் வந்து நுழைய போகிறாரு. அதே டைமில் தான் குருவும் வந்து வக்ர நிலையில் உங்களுக்கு அதிர்ஷ்ட வீட்டில் வந்து அமர போகிறாரு. அதாவது 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் வந்து நுழைய போகிறாரு. இதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான பொசிஷனில் தான் போய் அமர்ந்திருக்கு. அதனால் துளாராசிக்காரங்க நிறைய விஷயங்களை வந்து பார்க்க போகிறீங்க. சொல்லப்போனால் வேலை செய்யக்கூடியவங்களாம் உங்களுடைய வேலையில் நிறைய அனுபவத்தை வந்து நீங்கள் பெற போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம், அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இடம் மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டிசம்பரை பயன்படுத்திக்கோங்க. மாறணுங்கும் போது இப்பயே மாறிக்கலாம். வியாபாரம் செய்துட்டு இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதனால் பெருசாக எந்த வகையான எதிர்பார்ப்புகளையும் நீங்கள் வச்சுக்க வேண்டாம். நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி சாதாரணமாக இருந்துக்கோங்க. எதிர்பார்ப்புகள் வச்சுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஏமாற்றங்களை பார்க்குற மாதிரி இருக்கும். நிதானமாக இருங்க. இந்த நேரத்தில் திருமண உறவுகள் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் சாதகமாக இருக்கும். குடும்ப பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. இருந்தாலுமே இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. சொல்லப்போனால் நீங்கள் என்ன வார்த்தைகள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியாமல் கூட இருக்கலாம். ஏன்னா கோபம் அப்படிங்கிறது துளாராசிரியர்களுக்கு பெரும்பாலும் வந்து வராது. அப்படி வரக்கூடியவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறதை தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். காதல் உறவுகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து நல்ல ஒரு டைமிங் அப்படின்னு தான் சொல்லணும். காதல் வாழ்க்கை நல்லதாக இருந்தாலுமே கூட அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஸோ காதல் உறவுகளாக இருக்கட்டும், திருமண உறவுகளாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே புரிதல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த இடத்துல பிரச்சனை உருவாகும். இந்த சின்ன பிரச்சனைகளை சின்னதாக இருக்கும் பொழுதே வந்து களை எடுத்துடுங்க. இதை வளர விட்டீங்க அப்படின்னா உங்களால் அசைக்கக்கூட முடியாது. இந்த பிரச்சனை இன்னும் வளர்ந்து உங்களுக்கு மிகப்பெரிய பிரிவை வந்து கொடுத்துடும். ஸோ அதனால் எப்போதுமே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஆரம்பத்திலே வந்து சரி பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. அதை வந்து வளர விட்டு பார்க்கறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. அப்பப்போ ஒரு சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். இருந்தாலும் நீங்கள் சமாளிங்க, சமாளிக்க முடியும் உங்களால். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. ஸோ யாரெல்லாம் வந்து கல்வி பயில்றீங்களோ இந்த டைம் வரக்கூடிய எக்ஸாம்ஸ்லாம் நீங்கள் சூப்பராக அட்டன் பண்ணுங்கள். நல்ல மதிப்பெண்கள் வந்து கிடைக்க முடியும். உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் கடுமையாக மட்டும் படிச்சிங்க அப்படின்னா, கொஞ்சம் முயற்சி அதிகமாக எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த இலக்கை கண்டிப்பாக அடைய முடியும். அதனால் என்ன மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எய்ம் பண்ணியிருக்கீங்களோ அதை அடையிறதுக்கு இந்த டைம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவானுடைய அருள் கிடைக்க போகுது. ஸோ ராகு உங்களுக்கு என்ன செய்ய தயாராக இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய புத்திசாலித்தனத்தை அதிகரிக்க செய்வார். ஸோ கூர்மையான புத்திசாலித்தனத்தை வந்து உங்களுக்கு கொடுப்பார். நல்ல மைண்டு வேலை செய்யும். ஸோ என்ன விஷயங்களை எப்படி செய்யணும், என்ன மாதிரி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இப்போ நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. சொல்லப்போனால் தெரியாத விஷயங்களை நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்க போகுது. அதோடு மட்டும் இல்லாமல் கல்வியில் முன்னேறணும் அப்படின்னா கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். சரியான திசையை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். என்ன மாதிரி படிக்கணும், என்ன மாதிரி ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து கற்றுக்கோங்க. இந்த டைமில் உங்களுடைய ஆசிரியர், பெற்றோர் இவங்களுடைய உதவியானது உங்களுக்கு வந்து இருக்கும் பொழுது கட்டாயமாக உங்களால் நல்லபடியாகவே வந்து படிக்க முடியும். பொருளாதாரம் ரொம்ப நல்லாவே இருக்கும். பொருளாதார ரீதியாக நீங்கள் கண்டிப்பாக எந்த பிரச்சனையிலையும் சிக்க மாட்டீங்க. எதாக இருந்தாலும் சமாளிக்க முடியும். அப்பப்போ உங்களுக்கு செலவுகள் அப்படின்றது இருக்கத்தாங்க செய்யும். அதுலேயும் சொல்லப்போனால் ஒரு சில செலவுகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த செலவை நீங்கள் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டாயத்தில் இருப்பீங்க. துளாராசி நேயர்களுக்கு இது அப்படியே தான் இந்த மாதம் முழுக்க இருக்க போகுது. அதனால் நீங்கள் ஒரு சில பிரச்சனைகளையெல்லாம் எதுவும் சந்திச்சிடுவீங்க அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. ஸோ பெருசாக உங்களுக்கு அது மூலமாக பாதிப்புகள்லாம் எதுவும் இருக்காது. ஸோ அது உங்களுடைய கடமையில் ஒன்றா போயிடும். எப்பவும் செய்யக்கூடிய செலவுகளாக இருக்கும். அதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். அதே போல் இந்த மாதம் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் இருக்கணும். பெரிய பிரச்சனைகள் அப்படின்லாம் எதுவும் இருக்காது. இருந்தாலும் கவனக்குறைவாக இருக்கும் பொழுது சின்ன சின்ன பாதிப்புகளை நம்ம பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் எல்லாருமே வந்து கவனமாக இருங்க. ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஆரோக்கிய குறைவால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது கூட ஏற்பட்டுடும். ஸோ உண்ணக்கூடிய உணவில் கவனம் செலுத்துங்க. கவனம் செலுத்தாமல் நீங்கள் பாட்டில் இருக்கிறது அந்தளவுக்கு நல்லதில்லை. சரியான நேரத்தில் சாப்பிடாமல் இருக்கிறது, ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் கைவிட்டுருங்க. கரெக்டான டைமுக்கு சாப்பிடுங்க. அதுவும் நல்லதே சாப்பிடுங்க. அப்போ தான் வந்து நலமோடு வந்து வாழ முடியும். இந்த நலமான வாழ்க்கைக்குடைய ஆதாரமே பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான உணவு தான். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிறைய பேர் வந்து மறந்துட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எல்லாத்தையும் வந்து பார்க்கணும், சந்திக்கணும், சாதிக்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோடு இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முதல்ல நாம் நல்லா இருக்கணும். நம்மளுடைய உடம்புல எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் எல்லாத்தையுமே வந்து செய்ய முடியும். ஸோ இந்த டைமில் இந்த விஷயத்தில் நீங்கள் கவனம் இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே குரு உங்களுக்கு 10வது வீட்டில் தன்னுடைய உச்ச ராசியான கடகத்தில் வந்து இருக்க போகிறாரு. இதனால் உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். எப்படி லாபம் கிடைக்கும்னா உங்களுடைய அனுபவத்தால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உங்களுடைய புகழ் பார்த்தீங்கன்னா உயர ஆரம்பிக்கும். 4 பேருக்கு வந்து நீங்கள் தெரிய ஆரம்பிப்பீங்க. 4 பேர் உங்களை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க, புகழ்ந்து பேசுவாங்க. நீங்கள் இது வரைக்கும் தெரியாமல் எங்கேயோ ஒரு மூலையில் இருந்தாலுமே கூட இப்போ பிரபலம் அடைவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இப்போ இருக்குது. அதே போல் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் சூரியன் செவ்வாயோடு இணைந்து 2வது வீட்டில் இருக்கிறதுனால சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் தான் ஏற்படும். பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுறதுக்கு இந்த கிரகங்கள் உங்களுக்கு விடாது. அதனால் கவலைப்பட வேண்டாம். பெரிய அளவில் தான் நீங்கள் மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. ஸோ அது என்னென்ன வகைகளில் இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, எப்படிலாம் இருக்கணும் இந்த டிசம்பரில் அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு வந்து லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் துர்கா கவசம் வந்து தெரியும் அப்படின்னா அதை வந்து பாராயணம் செய்யுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோனில் கூட போட்டு விட்டு கேட்கலாம். ஸோ துர்கா கவசம். ஸோ ஒவ்வொரு கடவுள்களுக்குமே கவசங்கள் இருக்கும், மந்திரங்கள் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த டைமில் துர்காவினுடைய கவசம் படிக்கிறதுனால உங்களுக்கு தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், வரக்கூடிய ஆபத்துக்கள் எல்லாம் காணாமல் போகும். ஸோ மறக்காமல் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.